அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிட்டிசன்ஷிப், அதாவது பகுதி இரண்டில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப், அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இதில் சொல்லப்படக்கூடிய ஆர்டிகல் ஆர்டிகல் ப அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் குடியுரிமை பற்றிய தகவல்களை கொடுக்குது. ஸோ குடியுரிமை அப்படின்னா என்னென்னா, இந்தியா, அதாவது எந்த ஒரு நாட்டுக்கு குடியுரிமை அப்படிங்கிறது இருக்கும், அந்த நிலத்தில் யார் குடியிருக்க போகிறாங்க, ஸோ வந்து இந்த இந்தியாவுடைய நிலப்பரப்பில் யார் வந்து குடிமகன், அந்த நிலத்துக்கு உரிமையானவன் அப்படிங்கிறத சொல்கிறதான் குடியுரிமை அப்படிங்கிறது. ஸோ முதல்ல வந்து சிட்டிசன்னா யார், ஏலியன், அதாவது வந்து வெளிநாட்டினர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிட்டிசன்னா ஒரு நாட்டின் குடிமகன் அப்படின்றவனுக்கு சிவில் மற்றும் பொலிட்டிக்கல் ரைட்ஸ், அதாவது சமூக மற்றும் அரசியல் உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ சமூக உரிமை அப்படின்றப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ஓட்டு போடுற உரிமை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அப்படின்றப்போ வந்து ஒரு எலெக்ஷனில் நிற்கிறதுக்கான உரிமை, இதெல்லாம் அந்த நாட்டு குடிமகனுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். வெளிநாட்டிலிருந்து வர்ற ஒருத்தனுக்கு கொடுக்கப்படக்கூடாது. ஏன்னா வந்து அந்த நாட்டில் இருக்க பிறந்து வளர்ந்தவனுக்கு அப்புறம் என்ன மரியாதை. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து ஏலியன் அப்படின்ற ஒரு வெளிநாட்டுக்காரன், அவனுக்கு சிவில் அண்ட் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் மறுக்கப்படும். ஸோ வந்து சமூக மற்றும் அரசியல் அரி அரசியல் அதிகாரங்கள் அவனுக்கு வந்து எதுவும் கொடுக்கப்படாது. வந்தியா பாத்தியா போயிட்டே இரு. இந்த நாட்டில் வந்து ஆட்சி பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து ஏன்னா நம்ம நாட்டோட நிலம் நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஸோ வந்து இப்போது இந்த இந்தியர்களுக்கு மட்டும் ஸோ குடியுரிமை வாங்கினவங்களுக்கு அடிப்படை உரிமைகள் சில உரிமைகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்தியனா குடியுரிமை வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் அடிப்படையாக சில உரிமைகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆர்டிகல் பதினஞ்சு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொம்போது, முப்பது, இந்த ஐந்து ஆர்டிகளும் இந்திய குடிமகனுக்கு மட்டும் வழங்கப்படக்கூடிய ஆர்டிகல்ஸ். ஸோ இந்த ஐந்து உரிமைகள் இது என்னென்னு சொல்லிட்டு நம்ம அடிப்படை உரிமைகள் அடுத்து பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். சிம்பிளாக சொல்லணும்னா பதினைந்து அப்படின்றது வந்து இந்த பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லும், பதினாறுன்றது வேலைவாய்ப்பில் பொது வேலைவாய்ப்பில் சமத்துவம், பத்தொன்பது அப்படிங்கிறது பேச்சு மற்றும் ஒன்று கூடும் குறிப்பிட்ட ஒரு ஆறு உரிமைகள் வந்து பத்தொன்பது அப்படின்றது குறிப்பிடும், இருபத்தொம்போது முப்பது வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சார கல்வி உரிமை, அந்த உரிமைகளை பற்றி சொல்லும். ஸோ இந்த ஐந்தும் இந்தியர்களுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக கொடுக்கப்படக்கூடியது. அடுத்தா வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லி ஏலியன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு நெருக்கமான நாடு, இப்போ இலங்கை போன்ற நாடுகள் எடுத்துப்போம். ஸோ இலங்கை, அடுத்து வந்து பங்களாதேஷ், இவங்களாம் வந்து நமக்கு வந்து ஃப்ரெண்ட்லி அலைன்ஸில் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நாடுகளில் வரவங்களுக்கு அங்கேருந்து ஒருத்தன் வரான் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஐந்து உரிமைகள் கொடுக்கப்படாது. இந்த ஐந்து உரிமைகள் தான் கொடுக்கப்படாது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வரான், அவனுக்கு இங்கே இருக்கக்கூடிய எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிற உரிமையை நம்ம எப்படி கொடுக்க முடியும்? அதனால தான் நம்ம இந்த ஐந்து உரிமைகளை நம்ம கொடுக்காம வச்சிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃப்ரெண்ட்லி ஏலியனுக்கு ஐந்து உரிமைகள் போயிடணும். இது இல்லாமல் எனிமி, ஸோ வந்து ஒரு எ எதிர்நாட்டை வரான் அப்படின்னா அவனுக்கு இந்த ஐந்து உரிமைகள் இல்லாமல் இன்னொரு மூன்று உரிமைகளும் சேர்ந்து போயிடும். என்னென்ன அப்படின்னா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இதுக்குள்ளார வந்து வாழ்றதுக்கான உரிமையும் சேர்ந்து வரும். அதுவுமே அவனுக்கு கொடுக்கப்படாது. ஒரு எனிமி நாட்டிலேருந்து வர்றவனுக்கு வாழக்கூடிய உரிமையை கூட நம்மளோட சட்டம் ரீதியாக நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து அவன் எனிமி. ஸோ நம்ம நாட்டில் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ அவனை சுட்டு தள்ளினா கூட நம்ம வந்து அதில் வந்து எதுவும் கேட்கக்கூடாது. அந்த காரணத்தினால தான் எனிமி அப்படின்றவனுக்கு இந்த மூன்று உரிமைகளோட சேர்த்து எட்டு உரிமைகள் வந்து கொடுக்கப்படாது. ஸோ அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சட்டத்துக்குள்ளார என்ட்ராயிடலாம். ஸோ வந்து ஆர்டிகல் ஐந்துலேருந்து பதினொன்று வரைக்கும் குடியுரிமையை பற்றி பேசு பேசுதுன்னு சொல்லி சொல்லியாச்சு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்துலேருந்து பதினொன்று இந்த உரிமைகள் சட்டம் போடுறப்போ, ஸோ வந்து இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதற்கு முன்னாடி இருந்த விஷயங்களை பற்றி சொல்கிறதான் இந்த ஐந்துலேருந்து பதினொன்று. குடியுரிமைன்னா என்னன்னு சொல்கிறதா இந்த ஐந்துலேருந்து பதினொன்று. இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முடிஞ்சு அதுக்கப்புறமா பார்லிமெண்ட் சட்டம் போட்டுக்கலாம், குடியுரிமை தொடர்பான சட்டங்களை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதனால தான் குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் போடப்படுது. குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் போடப்படுது. ஸோ அதற்கு முன்னாடி இருந்ததெல்லாம் இந்த ஐந்துலேருந்து பதினொன்று வரைக்கும் நம்மளுடைய அரசமைப்பு நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறைகளை இந்த ஐந்துலேருந்து பதினொன்று அப்படிங்கிறது வந்து சொல்லுது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆர்டிகல் ஐந்து, அதை இங்கே கொடுக்கல, நான் சொல்கிறேன். ஸோ ஆர்டிகல் ஐந்து அப்படிங்கிறது என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்திய அரசமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ, இந்திய அரசமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ நடைமுறைக்கு வந்தப்போ யாரு இந்திய குடியுரிமை, யார் வந்து இந்திய குடிமகன் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகேவா? So citizen at the commencement of constitution. So வந்து இந்திய அரசமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ யார் இந்திய குடிமகன் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. அது என்ன சொல்லும் அப்படின்னா, ஒன்று அவன் இந்தியாவில் பிறந்திருக்கணும், இல்லை அப்படின்னா அவனுக்கு இந்தியாவில் நிரந்தர இருப்பிடம் இருக்கணும், இல்லை அப்படின்னா அவனுடைய அப்பாவோ அல்லது அவனுக்கு கிராண்ட் பேரண்ட்டோ இந்தியாவில் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷம் நம்மளுடைய சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இந்தியாக்குள்ளே இருந்திருக்கணும். நம்ம அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஐந்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்திருக்கணும் இப்படிங்கிற ஒரு ரூலை சொல்லும். இதுதான் ஆர்டிகல் ஐந்து. அடுத்து ஆர்டிகல் ஆறு என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ வந்து பாகிஸ்தான்லேருந்து இந்தியா வந்தவர்களுக்கான குடியுரிமை அப்படின்னா, ஸோ அப்போ இருந்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இப்போ இருக்க மாதிரி கிடையாது. ஸோ வந்து எல்லாமே இந்த இந்த பரப்பு சொல்கிறோம்ல, இதெல்லாம் சேர்ந்து வந்து பாகிஸ்தானும் சேர்ந்து அந்த நம்மளுடைய இந்தியாவாக இருந்தது. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த பகுதியும் சேர்ந்து இருந்தப்போ சுதந்திரம் அடைய போகிறோம் அப்படின்றப்போ பாகிஸ்தான்லேருந்து இந்தியா ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்களுடைய குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிக்கிள் ஆறு. ஆர்டிக்கிள் ஆறு நாங்கள் இந்தியாவுக்கு வரோம்னு சொல்லிட்டு வந்தாங்கல்ல, அவங்கள பற்றி சொல்கிறது ஆர்டிக்கிள் ஆறு. அடுத்தது ஆர்டிக்கிள் ஏழு அப்படிங்கிறது என்ன சொல்லுன்னா, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் போயிட்டு மீண்டும் இந்தியாவிற்கு வந்தவர்களுக்கான குடியுரிமை. இது என்ன அப்படின்னா, ஸோ வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து அவங்க முத முதல்ல வந்து அதாவது சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இதெல்லாமே இந்தியாவில் இருந்திருக்காங்க. அப்போ பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானும் இந்தியா தானே. அப்படி இருக்கு அப்படி இருக்க சூழ்நிலையில் இங்கேருந்து என்னன்னா ஒரு தொழில் ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியாக அங்கே போய் குடியிருக்காங்க. பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஏதோ ஒரு பெஷாவரோ ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. பட் சுதந்திரம் அடைய போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நம்ம மறுபடியும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றாங்கல்ல, அவங்களுடைய குடியுரிமையை பற்றி சொல்லுது. ஸோ வந்து இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் சுதந்திரம் இப்போ அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்சோன்னே நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடைஞ்சதுக்கப்புறம் இவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய குடியுரிமையை பற்றி சொல்லுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில வழிமுறைகளை சொல்லும். அடுத்து வந்து ஆர்டிகல் எட்டு. ஸோ ஆர்டிகல் எட்டு என்ன சொல்லுதுன்னா, ஸோ இந்திய வம்சாவளியில் பிறந்து ஸோ இந்திய வம்சாவளியில் பிறந்து வெளிநாட்டில் யாராவது இருக்காங்கல்ல, இப்போ வந்து தென்னாப்பிரிக்காவில் இருந்தாங்க, இந்த வந்து பல்வேறு நாடுகளில் நிறையா வந்து இந்த வேலைகளுக்கெல்லாம் போயிருப்பாங்கல்ல, ஸோ அவங்களாம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எப்படி அந்த காலகட்டத்தை சுத அவங்களுக்கு குடியுரிமை வாங்குறதுன்றதை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் எட்டு. ஸோ வந்து இந்திய வம்சாவளியினரோட உரிமையை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் எட்டு. அடுத்தது ஆர்டிகல் ஒன்பது அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ வந்து இது வந்து மூன்று, இந்த மூன்றும் இந்த ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்றும் குடியுரிமை இழத்தல் தொடர்பான சம்பந்தமான சொல்லுது. ஸோ ஆர்டிகல் ஒன்பது என்ன சொல்லுன்னா, வேறொரு நாட்டில் குடியுரிமை வாங்கின ஒருத்தருடைய இந்திய குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக ரத்து செய்யப்படும். வேறொரு நாட்டில் குடியுரிமை வாங்கின இன்னொருத்தருடைய குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக ரத்து செய்யப்படும். அடுத்ததாக ஆர்டிகல் பத்து என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகல் ஐந்து ஆறு ஏழு எட்டு நம்ம சொன்னோம்ல, அதன் அடிப்படையில் குடியுரிமை வாங்கின எல்லாருமே குடிமகன்களாக தான் இருப்பாங்க, இந்திய குடிமகன்கள். அவங்களுக்கு பாராளுமன்றம் போடுற சட்டங்களுக்கு உட்படுவாங்க. பாராளுமன்றம் போடுற சட்டங்களுக்கு உட்படுவாங்கன்னு சொல்றது இந்த ஆர்டிகிள் பத்து. அடுத்தது ஆர்டிகிள் பதினொன்று, இதுதான் என்ன சொல்லுதுன்னா, குடியுரிமை தொடர்பான அனைத்து சட்டங்களையும் இயற்றக்கூடிய அதிகாரத்தை நாடாளுமன்றத்திற்கு கொடுக்குது. ஸோ குடியுரிமை தொடர்பான அனைத்து சட்டங்களையும் இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் அப்படிங்கிறத கொடுக்குது. இப்போ அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஸோ இந்திய குடியுரிமை சட்டம், அதன் அடிப்படையில் நமக்கு குடியுரிமை பெறக்கூடிய முறைகள் மற்றும் இழக்கக்கூடிய முறைகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நம்ம ஆல்ரெடி சொன்னோம், ஆர்டிகல் பதினொன்னின் அடிப்படையில் குடியுரிமை தொடர்பான சட்டங்களை போடுவதற்கான அதிகாரம் எந்த அமைப்பிட்ட இருக்குது? நாடாளுமன்றத்திற்கு மட்டும்தான் இருக்குது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நமக்கு குடியுரிமை சட்டம் போட்டாங்கல்ல, அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்திய குடியுரிமை பெறுவதற்கு ஐந்து முறைகளை சொல்லுது. அவை என்னென்ன அப்படின்னா, பிறப்பு, மரபு வழி, பதிவு செய்தல், இயல்பூட்டுதல் மற்றும் நிலப்பகுதி இணைப்பு. ஸோ இது ஒன்றுனா பார்த்துடலாம். முதல்ல பிறப்பு அப்படின்னா இந்தியாவில் பிறந்த ஒருத்தருக்கு, ஸோ வந்து இந்திய குடியுரிமை சட்டத்தின் அடிப்படையில் இந்தியாவில் பிறந்த அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை அப்படின்றது கொடுக்கப்பட்டது. இது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கு மாற்றப்பட்டிருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் கூட இந்திய நிலப்பரப்பில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு குடியுரிமை அப்படின்றது கொடுக்கப்பட்டது. வந்து தந்தை தாய் இந்தியராக இல்லைன்னா கூட கொடுத்தாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் இவங்க அந்த சட்டத்தை மாற்றுவாங்க. ஸோ என்ன எண்பத்தி ஆறில் வந்து திருத்த சட்டம் போட்டிருப்பாங்க. அதற்கப்புறம் குழந்தையோட பெற்றோர்களில் யாராவது ஒருத்தங்க இந்தியராக இருந்திருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸை கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக மரபு வழி. ஸோ மரபு வழினா வம்சாவளி. ஸோ வம்சாவளியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க பிறந்திருக்கலாம்னு பரவாயில்ல, இப்போ அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பிறந்திருக்கு, ஆனால் அவங்க அப்பா அம்மா இந்தியாவில் பிறந்திருக்காங்க. அவங்க அப்பாவோ இல்லை அம்மாவோ இது ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க இந்தியாவில் பிறந்திருக்காங்க அப்படின்றப்போ அவர்களுக்கான குடியுரிமை மரபொலியில் கொடுக்கப்பட்டது. ஸோ வந்து மரபொலியில் கொடுக்கப்பட்டது. இதுக்கப்புறம் இதையும் வந்து மாற்றிருப்பாங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம். ஸோ ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆர் மதர் யாராவது ஒருத்தங்க இந்தியராக இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா போத் பேரண்ட்டு, அதாவது வந்து ரெண்டு பேருமே இந்தியராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மரபொலி குடியுரிமை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா போத் பேரண்ட்டு ரெண்டு பேரும் நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிவு செய்தல். ஸோ பதிவு செய்தல் அப்படின்னா வந்து இவங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்க வந்து இந்தியாவுடைய ஒரு ஆரிஜின், இந்திய வம்சாவளியில் பிறந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய எல்லாமே வெளிநாட்டில் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். ஸோ வந்து இவங்களை வந்து பிஐஓன்னு சொல்லுவாங்க, பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்துட்டு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க. இவங்களுக்கு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க இவங்க அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒருத்தங்க இந்தியாவில் ஏழு வருஷம் தங்கி இருந்தாங்கன்னா, இந்தியாவில் எத்தனை வருஷம் தங்கியிருக்கணும்? ஏழு வருஷம். ஏழு வருஷம் தங்கியிருந்தாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு இந்திய குடியுரிமை வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமன்வெல்த் நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, காமன்வெல்த் நாடுனா என்ன அப்படின்னா பிரிட்டிஷ்க்கு கீழே அடிமையாக இருந்த நாடுகளோட கூட்டமைப்பு தான் காமன்வெல்த் நாடுகள். இந்த நாடுகளில் அந் எல்லா நாட்டை சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு நாட்டில் போயிட்டு வேலைக்காக வந்து மாறினதுனால, அவங்க வந்து அடிமைகளை வச்சு மாற்றினதுனால இந்த நாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக இந்த பதிவு முறை அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ ஏன்னா இந்திய வம்சாவளின்றவங்க அப்படி தானே இருந்திருப்பாங்க. ஏன்னா வந்து ஏதோ இடத்துல வேலைக்கு பார்த்துருப்பாங்க, அந்த மாதிரி அந்த காரணத்தினால இதை சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நேச்சுரலைசேஷன், அதாவது வந்து இயல்பூட்டுதல். அப்படின்னா இந்தியாவுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர், எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு கூடங்குளத்தில் அணுமின் நிலையம் அமைக்கிறாங்க. ஸோ அது தொடர்பாக ரஷ்யாவிலேருந்து ஒருத்தர் வராரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா டோட்டலாக வந்து ஒரு ஆக்சுவலாக இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க பதினோரு வருஷம். ஸோ பதினோரு வருஷம் என்ன பண்ணுறாருன்னா இந்தியாவில் வந்து குடியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு இந்தியாவே பிடிச்சி போச்சு, நான் இங்கேயே இருந்துடுறேன் குடியுரிமை வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அப்படின்னா அப்படி இருக்க சூழ்நிலையில் அவர் நேச்சுரலைசேஷன் அப்படிங்கிற ஒரு முறை, அதாவது வந்து இயல்பூட்டுதல்ன்ற முறையில் அவருக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கப்படும். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரூல்ஸ்னா அவர் அவர் மேலே ஒரு நற்சான்று அப்படின்றது இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து எயிட் ஷெட்யூல், ஸோ வந்து எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழி அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சிருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு இயல்பூட்டுதல் அடிப்படையில் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ வந்து குடியுரிமை அப்படிங்கிறத கொடுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்ததாக நிலப்பகுதி இணைப்பு. வந்து நிலப்பகுதி இணைப்பு, அதாவது இந்தியா அப்படின்றது வேறொரு பகுதியை தன்னுடைய இணைச்சிக்குது. எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருப்பாங்க கோவா, டையூ, டாமன், பாண்டிச்சேரி போன்ற பகுதிகள். இந்த பகுதியெல்லாம் வந்து நிலப்பகுதி இணைச்சப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஆட்டோமேட்டிக்காக இந்திய குடியுரிமை அப்படின்றது கொடுக்கப்படுது. நெக்ஸ்ட் குடியுரிமை இலக்கு முறைகள். ஸோ மூன்று முறைகளில் குடியுரிமை இழக்கப்படுது சொல்லியிருக்குது. முதல்ல துரத்தல், அதாவது என்னன்னா குடியுரிமையை தானாக முன் வந்து, இப்போ எக்ஸாம்பிள் வந்து சில பேர் வந்து இப்போ கனடா போகிறாங்க, அங்கே சிட்டிசன்ஷிப் வந்து நான் வாங்க போகிறேன், அதனால இங்கே நான் கேன்சல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் பண்ணுறது துரத்தல். ரெண்டாவது முடிவுக்கு வருதல் அப்படிங்கிறது என்னன்னா வந்து கவர்மெண்ட்டே பண்ணுறது. கவர்மெண்ட் எப்படி பண்ணுதுன்னா நீங்கள் வேற நாட்டில் வாங்கிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எம்பசி மூலமாக இங்கே தெரிஞ்சிருச்சுன்னா கவர்மெண்ட்டே பண்ணிடும். மூன்றாவது நீக்குதல். ஸோ நீக்குதல் அப்படின்றது என்னன்னா இப்போ இந்தியாவில் வந்து இயல்புரிமை மூலமாக நீங்கள் வாங்கியிருக்கீங்க, ஒருத்தங்க இயல்புரிமை மூலமாக சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வாங்கிட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு காரணம் சொல்லி வம்சாவளி ஏதோ ஒன்று வாங்கியிருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் அதுக்கப்புறமா கவர்மெண்ட்டுக்கு தெரிய வருது இவங்க மேலே வெளிநாட்டில் கேஸ் இருக்குது, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஜெயில் சன் ஜெயில் தண்டனை வாங்கியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே வந்து பல்வேறு போதை பொருள் வழக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் தெரியுதுன்னு வச்சுப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுடைய குடியுரிமை நீக்கப்படும். ஸோ அவங்களுடைய குடியுரிமை நீக்கப்படும். இந்த மாதிரி மூன்று விதங்களில் மூன்று வழிகளில் நமக்கு வந்து குடியுரிமை இழக்கக்கூடிய விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டை வந்து பல முறைகள் வந்து பல முறைகள் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் போய்கிட்டு இருக்குல்ல C A A two thousand nineteen. So தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டம்ன்றதான் கடைசியாக திருத்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். ஸோ வந்து இது குடியுரிமை அப்படிங்கிற விஷயம் வந்து இவ்வளோதான். அடுத்த வீடியோவில் அடிப்படை உரிமை அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.